Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா சி.இலக்குவனார். இலக்குவனார் அவர்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமணன். சரிங்களா? இலக்குவனார் அவர்களுடைய இயற்பெயர் லட்சுமணன். இவருடைய புனைப்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியன். சரிங்களா? இயற்பெயர் லட்சுமணன், புனைப்பெயர் தொல்காப்பியன். சரிங்களா? தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்ட தமிழறிஞர் யாருன்னு கேட்பாங்க, சி.இலக்குவனார். இவருடைய ஊர் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள வாய்மைமேடு. தஞ்சை மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள வாய்மைமேடு. பெற்றோர் சிங்காரவேலுத்தேவர், ரத்தினம் அம்மாள். பெற்றோர் சிங்காரவேலுத்தேவர், ரத்தினம் அம்மாள். அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இவருடைய வரலாற்று நூல் பார்த்தீங்க அப்படின்னா எனது வாழ்க்கை போர். சரிங்களா? எனது வாழ்க்கை போர், இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சி.இலக்குவனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் எனது வாழ்க்கை போர். இவர் எங்கே படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவையாறு அரசர் கல்லூரி. சரிங்களா? திருவையாறு அரசர் கல்லூரியில் படிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் புலவர் பட்டம் வாங்கியிருக்காரு. சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் புலவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதுபோக இவர் வேலை பார்த்தது பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் நாட்டாண்மை கழக உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை பார்த்துருக்காரு. சரிங்களா? தஞ்சை மாவட்டம் நாட்டாண்மை கழக உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக வந்து வேலை வேலை பார்த்துருக்காரு. அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து சங்க இலக்கியம் அப்படின்ற இதழ் நடத்தியிருக்காரு. சரிங்களா? சி.இலக்குவனார் அவர்கள் சங்க இலக்கியம் என்கிற இதழை வந்து நடத்தியிருக்காரு. இவர் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டார். சரிங்களா? ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். அதுபோக தமிழ் பாதுகாப்பு கழகம் அப்படின்ற ஒரு கழகம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்டு, கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ் பாதுகாப்பு கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை வந்து சி.இலக்குவனார் தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து தொல்காப்பிய நூலில் வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். சரிங்களா? அதன் காரணமாக தான் வந்து அவருடைய புனைப்பெயரை வந்து தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிடுவார். இவருடைய முக்கியமான மாணவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி, ஐயா நல்லக்கண்ணு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சி.இலக்குவனார் அவர்களுடைய மாணவர்கள் தான். அதே மாதிரி பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர், இப்போ அட்டண்டன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அப்போ எஸ்ஆர் பிரசன்ட் சார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தமிழில் சொல்லணும், உள்ளே ஐயான்னு அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு சொல்லி மாற்றினதுக்காக போராடினது இவர் தான். இவருடைய முயற்சியில் தான் வந்து கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கப்ப அந்த மாதிரி ஸ்கூ ஸ்கூலில் வந்து அந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வருவாங்க. சரிங்களா? உள்ளே ஐயான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மாற்றி அமைச்சிருப்பாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இயற்பெயர் பார்த்துக்கோங்க லட்சுமணன். இவருடைய புனைப்பெயர் தொல்காப்பியன். சரிங்களா? புனைப்பெயர் தொல்காப்பியன். இவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் எனது வாழ்க்கை போர். சரிங்களா? வாழ்க்கை வரலாற்று நூல் எனது வாழ்க்கை போர். அதுபோக இவர் வந்து சங்க இலக்கியம் அப்படின்ற இதழ் நடத்தியிருக்காரு. சரிங்களா? சங்க இலக்கியம் அப்படின்ற இதழை நடத்தியிருக்காரு. அதுபோக தமிழ் பாதுகாப்பு கழகம் அப்படின்ற கழகத்தை நிறுவியிருக்காரு. சரிங்களா? தமிழ் பாதுகாப்பு கழகம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ நீங்கள் புக்கில் வந்து படித்ததுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து ஒரு தடவை நீங்கள் கண்ண மூடிட்டு கேட்டீங்க அப்படின்னா மனசில் வந்து நல்லா பதிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து மறக்காது. புக்கில் படித்ததுக்கு வந்து படித்ததுக்கப்புறமா இந்த ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு தான் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போக உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.